ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் MS Nattukozli farm, Dharmapuri. இப்போ நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கருங்கோழிங்க. இந்த கருங்கோழி எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தோன்னா 2 மாதமான கருங்கோழி குஞ்சுங்க. இது எதுக்காக நம்ம வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, முட்டை உற்பத்தி கிட்டத்தட்ட இயருக்கு பார்த்தோன்னா ஒரு 180 முட்டை இடக்கூடிய ஒரு கருங்கோழி குஞ்சு தான் நம்ம பார்க்குறோம். இதனுடைய இறைச்சி பார்த்தோன்னா ரொம்ப சுவையாகவும், இதனுடைய இறைச்சி பார்த்தோன்னா நம்ம ரொம்ப நாட்டுக்கோழி முறுவலை சார்ந்ததாக இருக்குங்க. இதனுடைய பிளட் அப்படின்னு பார்க்கும்பொழுது கருப்பாக கருஞ்சிவப்பாகவும் இருக்கும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளரக்கூடிய ஒரு கோழியாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோழியினுடைய முட்டையில் நிறைய புரதச்சத்துக்கள் அதிகமாக உள்ளது. அதனால் இந்த முட்டைகள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், பெரியவர்களும் சாப்பிடலாம். அதனால் வந்து பார்த்தோன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடியதாக சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 3 வேக்சின் கம்ப்ளீட்டட் பண்ணி தான் ஃபார்ம்லேருந்து டேரெக்டாக நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம் தமிழ்நாடு முழுவதும். மினிமம் பார்த்தோன்னா 50 குஞ்சுகள் வாங்கினால் பஸ் அண்ட் ட்ரெயின் மூலமாக டெலிவரி செய்து தரப்படும். நேரடியாக 500 குஞ்சுகள் வாங்கினால் நேரடியாக டெலிவரி செய்து தரப்படும். இதனுடைய விலை 130 ரூபா மட்டுமே.